இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் பழனியை பார்த்து உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் இடையே இருக்கிற உறவு முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட பழனி கோபத்தில் நீங்கள் வார்த்தையை விடுறீங்கன்னு சொல்கிறார். பிறகு வந்து கோமதியும் பழனியை பார்த்து எப்போ இப்படி மாறினீன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு பழனி நான் மாறலைன்னு சொல்கிறார். அதனை அடுத்து பாண்டியன் பழனியை பார்த்து என்ன இங்கே வந்து யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியாது என்கிறார். பிறகு வந்து கோமதி பழனி கிட்ட அண்ணனுங்களோட சேர்ந்து சந்தோஷமா இருப்போன்னு சொல்கிறார். அதை கேட்ட பழனி அழுது கொண்டே வீட்டை விட்டு வெளியேறுகிறார். இதனை தொடர்ந்து பழனி அம்மா கிட்ட போய் பாண்டியன் வீட்டை யாரும் என்ன நம்பவே இல்லைன்னு சொல்கிறார். அதை கேட்டு எல்லாருமே ஷோக் ஆகிறார்கள். பிறகு சக்திவேல் அவங்க உன்னை வேணாம்னு சொன்னா போகட்டும், நீ ஒன்ற வேலையை பாருன்னு சொல்கிறாங்க. மேலும் முத்துவேல் வந்து பழனியை பார்த்து உனக்கு நாங்கள் இருக்கிறோம்னு சொல்கிறார். அதனை அடுத்து கோமதி மீனா கிட்ட பழனியை பற்றி கதைச்சு அழுது கொண்டிருக்கிறார். பிறகு பழனி நல்லா வரணும்னு தான் நினைச்சேன், ஆனால் இப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டான் என்று சொல்லி புலம்புகிறார் கோமதி. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.